இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளுடைய நற்செய்தியில ராயப்பர் அருமையாக கூறுகிறார், ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஐரோப்பியாவிலிருந்து ஆப்பிரிக்காவிற்கு மறைப்பணியாளராக சென்று பணி செய்தவர்களில் ஒருவர் டேவிட் லிவிங்ஸ்டன் என்பவர். ஒரு முறை அவரது சொந்த கிராமத்திலிருந்து அவருக்கு ஒரு கடிதம் வந்தது. அதில், உங்களைப் போல மறைப்பணி ஆர்வம் உள்ள இளைஞர்கள் ஒரு சிலர் நம் கிராமத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் அங்கு வந்து உங்களுக்கு உதவி செய்து உங்களோடு இணைந்து மறைப்பணி ஆற்ற தயாராக இருக்கின்றார்கள். அவர்கள் உங்களை வந்து சேர்வதற்கு நல்ல சாலை வசதி உண்டா என்று எழுதப்பட்டிருந்தது. அதற்கு லிவிங்ஸ்டன் இவ்வாறு பதில் எழுதினார். நீங்கள் குறிப்பிடுகின்ற அந்த இளைஞர்கள் நல்ல சாலை வசதி இருந்தால்தான் இங்கு வருவார்கள் என்றால் அவர்கள் எனக்கு தேவையில்லை. சாலை வசதி இல்லாவிட்டாலும் வர தயாராக இருக்கின்றவர்களை மட்டும் இங்கு அனுப்புங்கள் என்று எழுதினாராம். அழைப்பு வாழ்வு என்பது ரோஜா மலர் படுக்கை அல்ல, அதில் முட்களும் தூவப்பட்டிருக்கும். இத்தகைய வாழ்வுக்குத்தான் இயேசு தன் சீடர்களை அழைத்தார். மீனவர்கள் கடல் தருகின்ற செல்வத்தை அனுபவிப்பவர்கள் மட்டுமல்ல, மாறாக அதன் கோர தாண்டவத்தால் அவ்வப்போது பாதிக்கப்படுகிறவர்கள் தான். எனவே வாழ்வின் துன்பத்தைக் கண்டு ஓடி ஒளியாமல் அதை நிதர்சன மனப்பான்மையோடு எதிர்கொள்கின்ற மீனவர்களை இயேசு தன் சீடராக அழைத்ததில் வியப்பில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் ஏதோ நம் தேவனுடைய பேச்சை கேட்டு பேதுரு வலைகளை வீசுகிறார். அதிகப்படியான மீன்கள் வலை கிழியத் தொடங்கவே மற்ற படகிலிருந்து தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு எவ்வளவு வல்லமை உண்டு. இரவு முழுவதும் நாங்கள் உழைத்தோம், ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆனால் ஆண்டவரே நீர் சொல்கிறீர், செல்கிறோம் என்ற விதத்தில் சென்ற பேதுருவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி, ஆச்சரியம். அளவு கடந்த மீன்பாடு, இரண்டு படகுகளும் மூழ்கும் அளவிற்கு மீன்கள் அதிகமாக ஆண்டவர் கொடுக்கின்றார் என்று ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டோமானால், ஆண்டவருடைய அந்த வார்த்தையின்படி நடந்தோமானால் கண்டிப்பாக நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும், ஒரு பெரிய திருப்பு முனையாக மாறும், ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் என்றால் அது மிகையாகாது. நம்முடைய தேடலை அதிகமாக்க வேண்டும். அதிகமாக அதிகமாகத்தான் அந்த ஆழத்திற்கு செல்ல முடியும். இதோ மீன்பாடு அவர்கள் சென்றார்கள், மீன் கிடைக்கவில்லை. ஆனால் ஆழத்திற்கு செல்லுங்கள் என்று சொன்னவுடனே ஆழத்திற்கு சென்றார்கள். நம்முடைய ஜெப வாழ்வாக இருக்கட்டும், அல்லது வேறு ஏதாவது ஒரு ஆன்மீக வாழ்வாக, ஆன்மீக காரியமாக இருக்கட்டும், அதை பொருள் உணர்ந்தவர்களாக இன்னும் ஆழத்திற்கு செல்ல வேண்டும். அது அன்பாக இருந்தாலும், பாசமாக இருந்தாலும், நேசமாக இருந்தாலும், பரிவாக இருந்தாலும், இரக்கமாக இருந்தாலும் ஆழ் மனதிலிருந்து அவை அத்தனையும் வர வேண்டும். எவ்வளவுதான் துன்பம் வந்தாலும், துயரம் வந்தாலும், வேதனை வந்தாலும், கஷ்டம் வந்தாலும், நஷ்டம் வந்தாலும், கடன் சுமையானாலும், அல்லது பிள்ளைகளால், பெற்றோரால், உற்றார் உறவினர்களால் நமக்கு பலதரப்பட்ட இடர்பாடுகள், இன்னல்கள் ஏற்பட்டாலும் அந்த ஆழ் மனதில் இருந்தோம் என்றால், அந்த ஆழத்தில் இருந்தோம் என்றால், அந்த விசுவாசத்துல நம்பிக்கையில் ஊன்றி இருந்தோம் என்றால் அத்தனையும் தகர்த்தெறிந்து விடலாம். பெரிய இமயமலை போல பிரச்சனைகள் இருந்தாலும் பனித்துளி போல மாறிவிடும். பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ நபர்கள் கூறுவதை கேள்விப்பட்டிருக்கின்றோம். இதோ இது முடியாதது, இது சாத்தியமில்லாதது. ஆனால் இறைவன் எங்களுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தார், சாத்தியப்படுத்தினார். அவருடைய கிருபையால் இன்று நாங்கள் நலத்தோடு வாழ்கிறோம் என்று கூறக்கூடிய அத்தனை நபர்கள் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த நம்பிக்கையோடு நாம் இணைந்து பயணிக்க ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, அன்று ராயப்பரை பார்த்து சொன்னீர், இதோ நாங்கள் இரவு முழுவதும் பாடுபட்டோம், ஒன்றும் கிடைக்கவில்லை. அப்பா, எங்க வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் இப்படித்தான் நாங்கள் குடும்பமே உழைக்கிறோம், எல்லாரும் வேலைக்கு போறோம். ஆனா இன்னும் ஒரு சொந்த வீடு இல்லை, இன்னும் எங்கேயும் நிலம் வாங்கி போடல, அல்லது மற்றவங்களை போல நகை நட்டுலாம் இல்லை.
என்னமோ கஷ்டத்திலே வாழ்றோம், முன்னேற முடியாத சூழ்நிலை, எதுக்கெடுத்தாலும் ஏதாவது ஒரு நஷ்டம், நிறைய கடன் சுமை, ஒருவேளை அகண்ட கால் வச்சிட்டோமா, ஏன் இப்படியெல்லாம் என்ற ஒரு கேள்வி. அப்பா, இரவு பகலாக உழைத்தாலும் இதோ முன்னேற்றம் பெறவில்லை. அதற்கு காரணம் உன்மேல் நம்பிக்கை இல்லை, உன் வார்த்தை மேல் நம்பிக்கை இல்லை. அப்பா, நாங்கள் ஜெபிப்பதையும் அல்லது ஒரு சில ஒழுங்கு முறையை நாங்கள் பின்பற்றாமல் இருக்கின்றோம். எல்லா திறமையும் எங்களிடம் உண்டு, எல்லாம் எங்களால் தான் என்று நினைக்கின்றோம். அப்பா, இன்னும் நாங்கள் ஆழத்திற்கு செல்ல வேண்டும். உண்மை முழுமையா நம்பணும். பாறையின் மேல் கட்டப்பட்ட இல்லமாய் நாங்கள் ஒவ்வொருவரும் வாழணும். வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் ஜெபத்துல இன்னும் உண்மையில் நம்பிக்கையில் விசுவாசத்துல ஊன்றி நிற்க வேண்டும். நங்கூரத்தை போல அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.